எப்பவுமே இந்த மழை ஈரத்தில் துணியை நம்ம எவ்வளோதான் வந்து ட்ரை பண்ணி போட்டாலும் காயவே காயாதுங்க. ரொம்ப அப்படியே நச நசன்னு இருக்கும். கிளைமேட்டு நல்லா தான் இருக்கும், ஆனால் வீட்டில் இருக்க லேடிஸ்க்கு தான் அதோட கஷ்டம் என்னங்கிறது தெரியும். நம்மளை விடுங்க, இந்த மாதிரி மழை காலத்தில் தோல் நோய்களும் அதிகமாக ஏற்படும். ஒருத்தர் புலம்புறதை கேட்டிருக்கோம், நான் எவ்வளோ சுத்தமாக இருக்கிறேன், என்னோடய துணியை வந்து நல்லா துவைச்சி நல்லா ட்ரை பண்ணி தான் யூஸ் பண்ணுறேன், ஆனாலும் எனக்கு தான் ஏதாவது ஒரு ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்குது. என் ஃப்ரெண்டு குளிக்கவே மாட்டாங்க சரியா, அவங்களோட துணியும் வந்து கரெக்டாக வாஷ் பண்ணி போட மாட்டாங்க, ஆனால் அவங்க எந்த மாதிரியான ஸ்கின் இன்ஃபெக்ஷனுமே வர்றதில்லை அப்படின்னு புலம்புறவங்கள நம்ம நிறைய கேட்குறோம். ஏன் இந்த வேறுபாடு? நம்மளை நாம் க்ளீனாக தானே வச்சுக்கிறோம், ஆனால் நமக்கு மட்டும் ஏன் தோல் நோய் அடிக்கடி ஏற்படுது அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்கிறவரா நீங்கள், உங்களுக்கான பதிவு தாங்க இது. முதல்ல இந்த தோல் நோய் ஏற்படக்கூடிய உடம்பினருக்கு உஷ்ணம் அதிகமாக இருந்ததுன்னா அவங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக